Hi friends, welcome back to Judy's lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். சாரி, திரும்பவும் பழையபடி ரொம்ப கேப் விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, வாய்ஸ் தான் இப்போ கூட இன்னும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குதா, பட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு பாருங்கள், வேறு வழி கிடையாது. டென் டேஸ் மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன் வாய்ஸ் நான் வந்துட்டு வீடியோ போட்டே, ஏன்னா பயங்கரமாக தொண்டை கட்டிக்கிச்சு. இப்போது இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். அதான் ஒரு மாதிரி த்ரோட் பெயின், சுத்தமாக வந்து வாய்ஸே வந்து இல்லைங்க. நான் வந்து ஒரு டே இன் my life வந்து வீடியோ எடுத்திருக்கேன், அதில் வந்து நான் பேசியிருப்பேன். வேணா அந்த வாய்ஸை லைவாக நீங்கள் கேட்டிங்கனாலும் தெரியும், வெறும் காற்று தான் வருது அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. என் வாய்ஸு சுத்தமாக வந்து வாய்ஸ் இல்லை. இப்போ கூட கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. பட் நீங்கள் இதை பார்த்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா டென் டேஸ் ஆயிடுச்சு நான் வீடியோ போட்டு, அதனால் வேறு வழி இல்லாமல் தான் வந்துட்டு இப்போது கொடுத்துட்டு கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி வந்து நானும் எவ்வளோ தான் டேப்லெட் போடுறதுன்னு தெரிய நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டு நிறைய டேப்லெட் கொடுத்து நேற்று கூட வந்து இந்த வாய்ஸ் கொடுக்குறேன்னா நே முன்னாடி நாள் கூட போயிட்டு இஎன்டி டாக்டர்லாம் பார்த்து தான் வந்தேன். அதை இன்ஃபெக்ஷன் வந்து ஓவர் ஆகிட்டுருக்கு த்ரோட்டில் அப்படின்னு சொல்லிட்டு மெடிசன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, எடுத்துகிட்ருக்கேன் நான் இப்போது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ட்டி நைன்த்து வந்து பொருட்காட்சி வீடியோ தான் வந்து ஃபார்ட்டி நைன் இயர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. நம்ம போன மந்த்தே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஜான்வரி நைன்த் வந்து ஓப்பன் பண்ணாங்க. இருக்கும், இது வந்து மார்ச் எண்டு வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு. நம்ம தீவுத்திடல் வந்து அந்த இடத்துல தான் எப்போவுமே போடுவாங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து நான் ஆக்சுவலாக நாங்கள் போனது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜான்வரி காணும் பொங்கல்லாம் அடுத்து அப்படியே தொடர்ந்து லீவ் வந்தது இல்லை நம்மளுக்கு. அந்த காணும் பொங்கல்லேருந்து அப்படியே அந்த ஒன் வீக் ஃபுல் லீவ் வந்தது இல்லையா? ஸோ அந்த லீவில் தான் நான் வந்து நாங்கள் போனோம். காணும் பொங்கல் அன்றைக்கி போகல. நான் காணும் பொங்கல் அன்றைக்கி இங்கே பக்கத்தில் வந்துட்டு ஒரு அந்த ச சங்கமம் வந்து போட்டிருந்தாங்க இல்லைங்களா, அது வந்து காமிச்சிருப்பேன் பாருங்கள். அது மட்டும்தான். அதுக்கப்புறமா தான் வந்து நாங்கள் அது அடுத்த நாள் தான் வந்து இது வந்து திடீர் பிளான் தான், டக்குன்னு சடனாக வந்து கிளம்புனோம் நாங்கள். போர் அடிக்குது எங்கன்னா போகலாம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து கிளம்பி போனது தான் இது. ஸோ போயிட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே பார்த்திங்கன்னா நம்ம சயின்ஸ் எக்ஸிபிஷன் மாதிரி ஒன்று வந்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் எப்போவுமே இருக்கிற மாதிரியே தான் வந்து இருந்தது. அதுல நிறைய வந்து இந்த மாதிரி பசங்களுக்கு தேவையான இதுவெல்லாம் வந்து கொஞ்சம் இருந்தது. அது வந்து பார்க்கவே கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதனால அதெல்லாம் கொஞ்சம் வந்து பசங்க கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த கை வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தோம் பாருங்கள். அது வந்து நம்மளோட பாடி டெம்பரேச்சர் வந்து அதில் பார்க்கலாம். ஸோ அதுதான் வந்து அது அந்த கை வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். அதாவது ஹீட் வந்து நல்லா பண்ணிட்டு வச்சோன்னா அந்த வந்து டெம்பரேச்சர் வந்து ஹை ஆகுது, இல்லைனா வந்து நார்மல் நம்மளோட பாடி டெம்பரேச்சர் அது காமிக்குது. ஸோ இது வந்து அந்த கலர் வந்துட்டு செட் பண்ணணும். பண்ணி கடைசியாக வந்து என் பையன் அதை பண்ணி முடிச்சுட்டாரு அவர் அதை. அது மாதிரி நிறைய இருந்தது. இது வந்து எத்தனை அனிமல்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஆனால் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அந்த மாதிரி நிறைய சயின்டிஃபிக்காக வந்து நிறைய வந்து போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்கவே. இது வந்து அந்த கிளி வந்து அந்த கூண்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஸ்பீடாக வந்து அதை இது பண்ணும்போது கீழே வந்து ஸ்விட்ச் இருக்குது. அந்த ஸ்விட்சை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ அது வந்துட்டு நல்லா ஸ்பீடாக வந்து ரொட்டேட் ஆகுது.
இது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த அம்புக்குறி வந்து இந்த சைடு தானே வருது. ஆனால் மிரரில் பாருங்கள் உங்களுக்கு எப்படி தெரியுது. ஆனால் மிரரில் எப்படி வச்சாலுமே கரெக்டாக அந்த அம்புக்குறி வந்து உங்களுக்கு கரெக்டாகவே காமிக்குதாங்க பாருங்கள் ஆப்போசிட்டில். அது எந்த அளவுக்கு வந்து சயின்டிஃபிக்காக படித்தவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு என்ன தெரிய போகுது அதெல்லாம் அப்படின்னு. சரி நம்ம இதை அப்படியே வந்து விட்டுடலாம், வந்து புரியுறவங்களுக்கு புரியும். இதுவும் பாருங்கள், இது வந்துட்டு நம்ம நேரில் பார்க்கும்போது வேறு ஷேப்பில் வந்து இருக்குது. ஆனால் அங்கே பார்க்கும்போது வந்து வேறு ஷேப்பில் வந்து இருக்குது. இது வந்துட்டு அந்த அதாவது என்ன சொல்லுவாங்க, கிணறு ஆ அந்த மாதிரி வந்து இருக்குது டீப்பாக. ஆனால் மேலே பார்க்கும்போது ஒன்றும் தெரியல. பட் அதை நம்ம லைட் போட்டுட்டு பார்த்தோன்னா அப்படியே நல்லா டீப் வந்து போகிற மாதிரி இருக்குது. பட் கிணறு கிடையாது, அந்த மாதிரி வந்து அதை செட் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு அந்த ரிங்கு வந்து சுற்றி விட்டோன்னா நம்ம அந்த டோன் வந்து கேட்கும், மியூசிக் வந்து கேட்கும் கீழே நம்ம காது வச்சு கேட்டோம்னா. அந்த மாதிரி நிறைய வந்து இருந்தது. சயின்டிஃபிக் இதுவெல்லாம் வந்துட்டு நிறைய இருந்தது. நம்ம அப்துல் கலாம் சார் வந்து ஸ்டில் மாதிரி அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ பசங்க வந்து போய் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கேருந்து வெளியே வந்துட்டு அது ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து ஐம்பது ரூபா தான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம வன் வண்டி பார்க்கிங் தாங்க அங்கே வந்து நிறைய காசு வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. ஒன் ஃபிஃப்டியோ என்னமோ கொடுத்தாருன்னு நினைக்கிறேன் ஹஸ்பண்ட் கூட. நாங்கள் என் ஆனால் நல்ல வேளை நாங்கள் அன்றைக்கி லீவு அந்த ஒரு இதுவே ஞாபகமே இல்லாமல் போயிட்டோம். பட் கூட்டம் இருந்தது. நல்ல வேளை வண்டி விட எங்களுக்கு வந்து இடம் கிடச்சிது, ஃப்ரண்ட்லேயே வந்து கிடச்சிருச்சு எங்களுக்கு. அதனால் அங்கேயே வந்து விட்டுட்டு நாங்கள் வந்து உள்ளே போயிட்டோம். நிறைய இந்த மாதிரி கேம்ஸ் வந்து இந்த தடவை நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சுருந்தாங்க. ஸ்னோ இது, அப்புறம் இந்த மாதிரி ஏதோ நம்மளே வந்து டிவியில் வந்து தெரியுற அந்த மாதிரி, அப்புறம் பேய் வீடு ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரியும். குட்டி பசங்க வச்சுட்ருக்கீங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான கேம்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி டிக்கெட் வந்து அங்கே வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து எது உள்ள நாங்கள் போனோம், உள்ளே போய்ட்டு காமிக்கிறேன், எனக்கே ஞாபகம் இல்லை எது உள்ள போனோன்ட்டு. எயிட்டி ருபீஸ் நினைக்கிறேன். ஆ அவதார் தீம், அந்த தீம் வந்து இது சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இது நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆல்ரெடி வந்து போட்டிருந்தாங்க, பட் பொருட்காட்சி அப்போ இது வந்து போடலை. இந்த இயர்லி ஒன்ஸ் போடுவாங்களா அந்த மாதிரி போடல. இது வந்து கோடை கொண்டாட்டம்னு சொல்லிட்டு ஒன்று போடுவாங்க இந்த பிளேஸ்லேயே, அப்போ வந்து போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். பட் அப்போ நாங்கள் போய் பார்க்கல. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து அவதார் செட்டை வந்து நான் நேரில் பார்க்குறேன். சூப்பராக இருந்தது. அங்கே ரெண்டு பேரும் வந்து அந்த மாதிரி அதான் அந்த பையன் வந்து பொண்ணும் பையனும் அதே மாதிரி ரெடி ஆகி நின்றுட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது அதை பார்க்கவே வந்துட்டு ரியலிஸ்டிக்காக இருந்தது பார்க்கவே சூப்பராக இருக்குது. அது உள்ளே போகும்போது ஏதோ ஒரு புது உலகத்துக்குள்ளே வந்து நம்ம போன மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கண்ணு குளிர்ச்சியாக வந்து ஒரு அழகான ஒரு தேவதையை வந்து நான் காமிக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம நம்ம நம் நம்ம நாடு கிடையாது, நான் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டே வருவீங்க. அங்கே ஒரு பையன், இங்கே ஒரு பையன் வந்து நின்றுட்டு இருக்கான். அதே மாதிரி வந்து ட்ரெஸ் போட்டுட்டு சும்மா வரவங்களை வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே பயமுறுத்துற மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. இது வந்து பசங்கள்லாம் வந்து ஃபோட்டோஸ்க்கும் நல்லா இருக்குது. அந்த இடமே சூப்பராக இருக்குது. இடம் பார்க்க வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து அன்றைக்கி ஈவினிங் தான் கிளம்பியிருந்தோம். எப்போவுமே வந்து பொருட்காட்சி போனோம்னா நாங்கள் ஆஃப்டர்நூனே ஒரு த்ரீ ஓ கிளாக் த்ரீ தேர்ட்டின்ற மாதிரி கிளம்பிடுவோம். பட் அன்றைக்கி வந்து ஏதோ ஒரு ஞாபகத்தில் சும்மா அது திடீர் பிளான் டக்குன்னு வந்து நாங்கள் கிளம்புனது தான். அது அங்கே போனோன்னு போவே இல்லை. சரி அதான் போட்டாங்களே போகலாம் அப்படின்ற மாதிரி ஹஸ்பண்ட் சொல்லுவோம், போட்டாங்களா எப்போ போட்டாங்கன்ற மாதிரி தான் நானே டவுட்டாக கேட்டேன். சரி ஓகே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டோம். இதை இவங்கள தான் சொன்னேன் நான். செம்ம க்யூட்டாக இருக்காங்கல்ல, அழகாக. சும்மா அவங்கக்கிட்ட போயிட்டு ஸ்டில்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க எல்லாருமே. அப்புறம் வெளியே வந்தாச்சு. இந்த மாதிரி பறவைகள் வந்து பேர்ட் ஷோலாம் வந்து போட்டிருந்தாங்க. பேய் வீடு அதெல்லாம் நாங்கள் நிறைய போகலங்க. ஆஸ் யூஷுவல் எல்லாமே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரி, எது பார்க்கலையோ அது மட்டும் நம்ம வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி பண் பார்த்தோம். ஸோ உள்ளே போயிட்டு அந்த டெல்லி அப்பளம் சாப்பிட்லான்னா எப்படி, பொருட்காட்சினாலே ஃபேமஸ் டெல்லி அப்பளம் தான் இல்லையா? ஸோ அதை வந்து வாங்கி சாப்பிட்லான்ட்டு ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் வாங்கி நம்ம நல்லா அந்த மசாலாலாம் போட்டு சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஸோ இந்த கேம்ஸ் வந்து அதுக்கப்புறம் அவ்வளோதான், லாஸ்ட்டில் போயிட்டோம். லாஸ்ட்டு ஃபுல்லாகவே வந்து கேம்ஸ் தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு நம்ம சென்னையில். ஸோ பசங்க பசங்க தான் ஃபுல்லாக வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நான் வந்து எந்த ரைடும் ஏற மாட்டாங்க, நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாது. அவ்வளோதான். ரே ரைடு ஏறினோன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பி இறங்கி வந்து ஃபுல் வாமிட்டிங் தான் பண்ணிகிட்ருப்பேன். அந்த இதுவே வந்து என்ஜாய் பண்ண முடியாத மாதிரி ஆகிடும் எனக்கு. அதனால் நான் எதுலேயுமே எப்போவுமே ஏற மாட்டேன். அது சின்னதுலேருந்தே எனக்கு பழக்கம், எந்த ரைட்லேயுமே ஏற மாட்டேன். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஆனால் பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எல்லா ரைடுமே வந்துட்டு ஏறிட்டு, எல்லாம்னா ரொம்ப இல்லை, கொஞ்சம் பார்க்கும்போது பயமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்களே வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப சின்னதுலலாம் அவங்கள ஏற்றலை, பசங்க பெரிய பசங்கன்றனால குட்டி குட்டி இதுலாம் வந்துட்டு அவங்கள ஏற்றலை. கொஞ்சம் ஒரு மீடியம் இருக்கிற வந்துட்டு எல்லாம் வந்து ஏறினாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே வந்து பயங்கரமாக தலை சுற்றி எனக்கே ஒரு மாதிரி ஆகிடுச்சு வீடியோ எடுக்கிறப்போ. அவங்க ரெண்டு பேரும் ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பசங்களுக்காக தான் மோஸ்ட்லி நாங்கள் அங்கே போய் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இந்த தடவை ப்ளஸ் வீடியோக்காகவும் நான் வந்து போயிருந்தேன் நிறைய. பட் என்னென்னா திரும்ப வரும்போது நிறைய ஷாப்ஸ் வந்து மூடிட்டாங்க. நாங்கள் ஃபுல்லாக சுற்றிட்டு ரிட்டன் வரப்போ ஷாப்ஸ்லாம் கொஞ்சம் மூடிச்சு. அதுதான் என்னால் வந்து கொஞ்சம் கவர் பண்ண முடியாமல் இருந்தது. அங்கே தெரியும்ல, டென் ருபீஸ் ஷாப், அப்புறம் டுவெண்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரிலாம் நிறைய ஷாப், அப்புறம் பேக் ஷாப்பு, ஸ்லிப்பர்ஸ் அந்த மாதிரி நிறைய ஷாப் வந்து இருக்கும், லைனாக இருக்கும். நாங்கள் வந்து போகிறப்போ ஒன் சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேம் ஷோஸ்லாம் போட்டிருப்பாங்க. நிறைய தான் அந்த பேய் வீடு அதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அவதார் இது அந்த மாதிரி வந்து ஒன் சைடு ஃபுல்லாக ரைட் ஹேண்ட் சைடு ஃபுல்லாகவே போட்டிருப்பாங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த ஷாப்ஸ் தான் வந்து நிறைய இருக்கும் உங்களுக்கு. நிறைய கடைகள் இருக்கும், எக்கச்சக்கமான கடைகள் இருக்கும். எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. துணி கடை அந்த மாதிரி நிறையவே இருக்கும். எது வாங்கினாலும் வாங்கிக்கலாம். பட் என்னென்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் ரேட் ரேட் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும், ரொம்ப கூட இருக்காது. ஆவரேஜ் ரேட்டில் தான் இருக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு. நாங்கள் எதுவும் நான் அந்தளவுக்கு எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலை நான் உள்ளே. ஏன்னா ஆஸ் யூஷுவல் இருக்கிறதே அந்த டுவெண்ட்டி தேர்ட்டி ருபீஸ் கடையிலலாம் இருக்கிறதே தான் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை தான் இருக்குது. தேவைன்னா நம்ம எடுப்போம் இல்லையா? ஸோ அதனால் நான் எதுவும் வந்து அந்தளவுக்கு நான் எதுவும் வாங்கலை நாங்கள். ஸோ இப்போ வீடியோக்காகவே வந்து நான் ஃபுல் கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன். எப்போ வருஷம் வருஷம் போனாலும் நாங்கள் ஃபேமிலியோடு போகிற ஒரே ரைடு இந்த ஒரு ரைடு மட்டும் தாங்க. வந்து ஃபேமிலியோட லாஸ்ட்டாக வந்து லாஸ்ட்டில் இருக்கும் இந்த ரைடு மட்டும். லாஸ்ட்டில் போயிட்டு இதில் மட்டும் உக்காந்துட்டு நாங்கள் வந்து வந்துடுவோம். எப்போவுமே அது ரொம்ப பெருசாலாம் இல்லை, கீழேயே அப்படி இப்படி சுற்றுற மாதிரி இருக்கும். ஒரு ட்ராகன் சிம்பிள் வச்சு சுற்றுற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் நாலு பேரும் வருஷம் வருஷம் போனாக்கா இந்த ஒரு ரைடு மட்டும் தான் வந்து ஃபேமிலியோடு போகிறது, பயம் இல்லாமல் கொஞ்சம். அதுவுமே வந்து இந்த டேர்ன் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப அப்படி ஸ்பீடாக வந்து திரும்ப கொஞ்சம் பயமாக தான் இருந்தது எனக்கு. அப்படியே நம்ம பிடிச்சி யாரோ தள்ளுற மாதிரி ஒரு ஃபீலில் இருந்தது. அதனால் அது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருந்தது. இந்த பாருங்கள், ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ட்ராகன் இது இருக்கும், லைனாக ஒரு மாதிரி ட்ரெயின் மாதிரி இருக்கும், ஃபுல்லாக சுற்றி சுற்றி வந்து வர மாதிரி. ஸோ இது ஃபுல்லாக சுற்றிட்டு அந்த சைடு வந்து ஷாப்ஸ் நிறைய இருக்கும். ஸோ நைன்டிஸ் ஷாப்ஸ் வந்து பார்த்துட்டோம். அங்கே வந்து என் பையன் வந்து பார்த்துட்டான். நான் கூட கவனிக்கல, போட்டிருந்தாங்க. என் பையன் பார்த்துட்டு அங்கே பாருமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் அங்கே கொஞ்சம் அப்படியே சாக்லேட்டு அதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்மளும் வந்து அந்த பழைய ஞாபகத்துக்கு போயிட்டோம். நானும் ஹஸ்பண்டும் ஆகி இதெல்லாம் நம்ம சாப்பிட்ருக்கோம்ல, இதெல்லாம் நம்ம சாப்பிட்ருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்தையே எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். பசங்களுக்கும் வந்து சொல்லிட்டு இருந்தோம். நாங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பேரண்ட்ஸும் அதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்களாம் இதை சின்னதில் சாப்பிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அந்த பாக்கு பாக்கு கிடையாது இது, அந்த சீரகம்லாம் சொல்லுவாங்களா, சீரகம் சோம்பு அதெல்லாம் ஸ்வீட்லாம் வந்து இருக்குமே, பலி மிட்டாய் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய வந்து வச்சுருந்தாங்க. இன்னொரு கடை இது. நான் வந்து அந்த ஹோட்டல்லலாம் கொடுப்பாங்கல்ல பிரியாணி சாப்பிட்டேன் அந்த ஸ்வீட் சோம்பு, அது வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அது நான் கொஞ்சமாக வந்து ஒரு நூறு கிராமோ என்னமோ வந்து வாங்கியிருந்தேன் கொஞ்சமாக. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி நான் வீட்டில் வச்சுருப்பேன். அதை நான்வெஜ் சாப்பிட்டா மட்டும் அது வாய் வாயில் போடணும் போல் இருக்கும், அதனால் வாங்கி வச்சுருப்பேன். இது பையன் வந்து அந்த நைன்டிஸ் இது நம்ம விளாடுவோம் பாருங்கள், அந்த மிட்டாய் இப்படி சுற்றுனா கயிறு மிட்டாய் சொல்லுவோம்ல, சுற்றுன சுற்றி இழுத்து அப்படி வரோம்ல, அதை அவன் வந்து விளையாடிட்டு இருந்தான். விளையாடிட்டு அங்கேயே வந்து பிரிச்சுட்டாங்க, பிரித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து போயிட்டு அந்த பக்கமாக போனீங்கன்னா இந்த மாதிரி இதுவெலாம் வந்துருக்கும். நம்ம தமிழ்நாட்டோட இதுவெல்லாம் வந்துட்டு நிறைய வந்து வச்சுருப்பாங்க. அதாவது சுற்றுலா இது அந்த மாதிரி நிறைய வந்து இருக்கும். ஒவ்வொரு இது பற்றியும் மெட்ரோ வாட்டுறது அந்த மாதிரி ஒவ்வொருத்தும் ஒவ்வொன்றும் இருக்கும். ஸோ நம்ம அந்த சைடு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். அந்த சைடு கூட நிறைய வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நிறைய பெரிய பெரிய இதுவெல்லாம் வந்து வைப்பாங்க. இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக அந்த ஈஃபில் டவர் அந்த மாதிரிலாம் வந்து ஃபோட்டோஸ்க்காக செட் பண்ணியிருந்தாங்க லாஸ்ட் டைம். இந்த டைம் அதெல்லாம் வந்து செட் பண்ணல, அங்கே ஏதோ ஒர்க் நடந்துகிட்ருக்கு போல இருக்குது. ஸோ நாங்கள் அதனால் அங்கே வந்துட்டு அந்த பக்கமே வந்து ஃபுல்லாக வந்து பாதி வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த பக்கமாக வந்து பாதி பக்கமாக வந்துட்டு ஃபுல்லாகவே இந்த போலீஸ் இது, அப்புறமா நம்ம ஃபயர் இன்ஜின் இது, அப்புறம் இந்த பாருங்கள் ட்ரெயினில் போகிற மாதிரியான அந்த ஒரு செட்டப்பு நல்லா இருக்குது. இது உள்ளே போயிட்டு நம்ம எந்தெந்த ஏரியாவில் நம்ம வந்து இப்போ மெட்ரோ வருதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக உள்ளே போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்தோம். ஸோ பசங்களுக்கும் தெரியும், நம்மளுக்கும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு விசிட் வந்துட்டு உள்ளே போயிட்டு இதெல்லாம் வந்து அந்த அந்த காலத்தில் அந்த நூற்றாண்டு இதுவா ஆ அது அது வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே தத்ரூபமாக அது சூப்பராக பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஏதோ அந்த இடத்துக்கே போன ஒரு ஃபீல் தான் வந்து எங்களுக்கு கொடுத்தது. ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் இது வந்து ஆதி மக்கள் அந்த இதுவா அது சொல்லுவாங்களே அந்த இது உள்ளே பாருங்கள். உள்ளே போனோன்னா ஏதோ அவங்க வீட்டுக்குள்ளே போன மாதிரி ஒரு இது வந்தது. இந்த மோளம் அதெல்லாம் வந்து சூப்பர் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களே ஹேண்ட்மேடு அந்த சோப்பு பவுடரு அதெல்லாம் வந்து அங்கே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய அவங்க யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த சலங்கை, அப்புறம் இந்த சாட்டி ஜாட்டி அடிப்பாங்கள்ல அது, அது மாதிரி நிறைய இருந்தது. அவங்களுமே வந்து கொஞ்சம் நிறைய சேல்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு மணி வரும்ல அது, அந்த மாதிரி ஸ்படிக மாலை அந்த மாதிரி நிறைய சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க உள்ளேயே வச்சு. பட் நாங்கள் எதுவும் அதெல்லாம் வாங்கலை. சும்மா அப்படியே ஒரு ரவுண்டு மட்டும் கிளிம்ஸ் பார்த்துட்டு அந்த பெயிண்டிங்ஸ்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்கவே. அதாவது பழைய காலத்து வீட்டுக்குள்ளே போனால் எப்படி இருக்கும் அப்படி இருந்தது அந்த ஃபீல். அந்த மண் வீடு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது அந்த இடமே. ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அது ஃபுல்லாக வந்து ஒரு கிளிம்ஸ் பார்த்துட்டு ஒரு ரை ரவுண்டு அடிச்சுட்டு வந்துட்டோம் வெளியே. ஸோ வெளியே நிறைய இருந்தது அந்த மாதிரி. வெளியே ஒவ்வொன்று இதுலேயுமே நான் வந்துட்டு வீடியோக்காக இது வந்துட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இது. ஸோ அது உள்ளேயும் போயிட்டு ஒரு ரவுண்டு வந்து அடிச்சுட்டு உங்களுக்காக வந்து நிறைய ஃபோட்டோஸு, சாரி போலீஸ் இல்லை, இது வந்து ஃபயர் இன்ஜினோட டிபார்ட்மெண்ட். இது உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்ட் வந்து அடிச்சுட்டு என்னென்ன வச்சுருக்காங்க அந்த அதில் அவங்களே நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் வந்து இருந்தது. அவங்க போடுற ட்ரெஸ்ஸு, அப்புறம் அவங்க அந்த போட்டு வந்து போவாங்க, எடுத்துகிட்டு போவாங்களா அந்த இது, அந்த மாதிரி not not போடுறதெல்லாம் வந்து அங்கே சொல்லி கொடுத்துட்டு இருந்தார் ஒரு போலீஸு. நாட்லேயே நிறைய வகையான நாட் வந்து போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே வந்து பார்த்துட்டு அது வந்து வேறு ஒரு ஃபேமிலி நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் பார்த்துட்டு அது அப்படியே வந்து அங்கேருந்து வந்துட்டோம். அதுக்குள்ளே பசங்களுக்கு கொஞ்சம் பசி எடுத்துட்டனால அங்கேயே வந்துட்டு அந்த சைடும் வந்து கொஞ்சம் ஃபுட் கோர்ட்லாம் வந்து இருந்தது. ஸோ ஹஸ்பண்ட் வந்து சும்மா அப்படியே ஷவர்மா மாதிரி எதனா வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டார். ஸோ நானும் பொண்ணும் மட்டும் இந்த பக்கம் போயிட்டோம். அவங்க ரெண்டு பேரும் அப்படி வெளியே வாங்க போயிட்டாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இது உள்ளே போனோம். கோழி அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பாருங்கள், அந்த ஆடு ரெண்டு தலை வச்சு ஆடு இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க மாடுக்கு வந்து அந்த கொம்பில் கேன்சர் வர்றது அதெல்லாமே அவங்க வச்சுருந்தாங்க. கோழி அதெல்லாம் வந்து அந்த ஃபார்மேட் பண்ணி வைப்பாங்களா அது மாதிரி அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதாவது கோழியோட முட்டைகள் எத்தனை என்னென்ன வகையான முட்டைகள் வந்து இருக்குது, ஈமு கோழிலேருந்து எல்லா முட்டையும் வந்து வச்சுருந்தாங்க. நெருப்புக்கோழி, நெருப்புக்கோழின்னா விஜய் சேதுபதி சார் ஞாபகம் வருது. நெருப்புக்கோழி நெருப்புக்கோழி அழகாக சொல்வார்ல அவர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டைலாக்கு. அது வந்து அந்த மாதிரி அது நிறைய வந்து வச்சுருந்தாங்க. என்னென்னமோ இருந்தது. அதுக்கப்புறம் நானும் பொண்ணும் தான் அது ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட கிட்ட பார்த்து வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த மாடுலாம் பார்க்கும்போது அப்படியே பயங்கரமாக இருந்தது. அப்படியே கிட்ட போய் நின்னாக்கா நான் கிட்ட போய் நிற்கிறதுக்கே பயமாக இருந்தது. பொம்மை பொம்மையாக இருந்தாலுமே அது பயமாக இருக்குது. அப் அது ஒரு காளை மாடுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் போல் இருக்குது, அவ்வளோ இதுவாக இருந்தது. அப்புறம் நம்ம ஸ்போர்ட்ஸ் இது வந்து போட்டிருந்தாங்க உள்ளே. அங்கேயே வந்து விளையாடுற மாதிரி கேம்லாம் விளையாடுற மாதிரி உள்ளே வந்து ஃபுல் செட்டப்பு செம்மையாக இருந்தது. இந்த செட்டப்பே வந்து இது வந்து ஃபஸ்ட் டைம் போட்டிருக்காங்க இந்த ஸ்போர்ட்ஸு செட்டப். இதுக்கு முன்னாடி வந்து இது இருந்தது கிடையாது இந்த மாதிரி. ஸோ கேரம் போர்டு ஆடுறது, அப்புறம் அங்கேயே வந்து சின்ன சின்னதாக ஃபுட்பால் ஆடுற மாதிரி, செஸ் ஆடுற மாதிரி எல்லாருமே வந்து உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அதை பாருங்கள், பாக்ஸிங். என் பையன் யார் மேலே கோவம் தெரியல, எப்படி போட்டு குத்துறான் பாருங்க. அப்புறம் அங்கேருந்து அப்படியே வெளியே வந்துட்டு இப்போ தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வெளியே வந்து உள்ளே போகிறோம். நிறைய நாங்களும் ஆல்ரெடி இது பார்த்துருக்கோம். ஸோ திரும்ப வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உள்ளே போகிறோம். அந்த கேமராஸ்லாம் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. நிறைய அவங்க ரெஸ்க்யூ பண்ணுறது அந்த மாதிரி நிறைய வந்து இருந்தது. கற்றுக்கிறதுக்கும் உள்ளே தெரிஞ்சுக்கிறதுக்கும் துப்பாக்கி இது எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பார்ட் டூ வீடியோ வந்து உங்களுக்கு வரணும் கண்டினியூஸாக. லாஸ்ட் டிமார்ட் வீடியோக்கும் எனக்கு நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thanks. So subscribe பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நான் வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொடுக்கணுன்ட்டு எனக்கு அந்த ஒரு மோட்டிவேஷன் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நெக்ஸ்ட் பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.